நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருந்து 8வது இயல் பகுதியிலிருந்து இன்றைக்கி தேர்வு. இன்றைக்கி இந்த பகுதியிலிருந்து 41 கேள்வியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 41 கேள்வியையும் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் போட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி 6ஆம் வகுப்புக்கும் முந்தைய இயல்களுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோக்களை இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. சரி, ஓகே, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? எல்லோரும் தயாராக இருக்கீங்களா? சரி, கேள்விகளை பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி, அறநெறிச்சாரம் என்ற நூலின் ஆசிரியர் சார்ந்த சமயம் என்ன? அறநெறிச்சாரம்னு ஒரு நூல் இருக்குது, அந்த நூலை எழுதிய ஆசிரியர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? இதுதான் கேள்வி. இதுக்கு விடை போடணும் அப்படின்னா முதல்ல அறநெறிச்சாரத்துடைய ஆசிரியர் யாருன்னு உங்களுக்கு தெரியணும். விடையை பார்க்கலாங்களா? அறநெறிச்சாரம் என்ற நூலை எழுதியவர் முனைப்பாடியார். முனைப்பாடியார் சார்ந்த சமயம் சமண சமயம். அடுத்து இரண்டாவது கேள்வி, உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. இந்த குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் என்ன? இந்த திருக்குறள் எந்த அதிகாரத்தில் இருக்குதுன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை நாடு என்பது சரிங்க. நல்லா கவனிங்க, நாட்டை பற்றி தான் பேசுகிறாரு. ஸோ இந்த திருக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் நாடு. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. நாலாயிர திவ்ய பிரபந்தம் யாரால் பாடப்பட்டது? நாலாயிர திவ்ய பிரபந்தம் யாரால் பாடப்பட்டது? இதற்கான விடை ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் பாடியிருப்பாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஊமை வேறு ஊமைக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். காரணம், இதில் ஊமிக்கப்படும் பொருள் பின்னும் ஊமை முன்னுமாக வரும். இதில் எது சரிங்க? நல்லா கவனிங்க. ஊமை வேற, ஊமைக்கப்படும் பொருள் வேற அப்படிங்கிற மாதிரி வேறுபடுத்தாமல் ரெண்டும் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியது உருவக அணி. இது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூற்று சரிதான். காரணம், இதில் ஊமைக்கப்படும் பொருள் பின்னும் ஊமை முன்னுமாக வரும் கொடுத்துருக்காங்க. இது தவறு. நல்லா கவனிங்க. ஊமை பின்னாடி வரும், ஊமிக்கப்படும் பொருள் முன்னாடி வரும். இங்கே மாறி வந்திருக்கு, அதனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்தது ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். வேறுபாடு அறிக.
இந்த புல்னா என்ன, இந்த புல்லுனா என்ன, இதுக்கான வேறுபாடை கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? இந்த புல் என்பது ஒரு வகையான தாவரம். இந்த புல் என்பது பறவையை குறிக்கும். அப்போ இதுதான் சரி. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. ஞானம் கூட்டல் சுடர் சேர்த்து எழுதுக. இந்த ரெண்டு சொல்லையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? விடையை பார்க்கலாங்களா? ஞானச்சுடர் அப்படிங்கிறது கிடைக்கும். இச் அப்படிங்கிறது புதிதாக உருவாகும். அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. உவமையும் உவமேயமும் ஒன்றாக அமைவது எந்த அணி? உவமையும் உவமேயமும் ஒன்றாக அமைவது என்ன அணி? இதற்கான விடை உவமை அணி. உவமை அணி. அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடிய ஆழ்வார் யார்? 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருக்கிற முதல் திருவந்தாதி, இதை பாடியவர் யார்? இதற்கான விடை பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார். ஒன்பதாவது கேள்வி, குறட்செல்வம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? குறட்செல்வம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான விடை குன்றக்குடி அடிகளார். குறட்செல்வம் என்ற நூலின் ஆசிரியர் குன்றக்குடி அடிகளார். அடுத்து 10வது கேள்வி, நாடென்ப நாடா வளந்தரு நாடல்ல, இதில் வந்துள்ள மோனை வகை என்ன? மோனை என்பது முதல் எழுத்து ஒன்றி வருவது. இங்கே பாருங்கள், இது வந்திருக்கு, இது வந்திருக்கு, இது வந்திருக்கு. அப்போ முதல் சொல், இரண்டாவது சொல், நான்காவது சொல் வந்திருக்கு. இப்படி வந்தால் அது எந்த வகையான மோனைன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை கீழ்கதுவாய் மோனை. கீழ்கதுவாய் மோனை. அடுத்து 11வது கேள்வி, ஒருவர் யாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காக என்பது என்ன? ஒருவர் யாருக்காகவும் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாரும் ஒருவருக்காகவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லக்கூடிய தத்துவம் என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை பொது உடைமை. பொது உடைமை. 12வது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று 1, தமிழ் தேன் என்பது உவமை ஆகும். கூற்று 2, தேன் போன்ற தமிழ் என்பது உருவகமாகும். இந்த ரெண்டில் எது சரின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடையை பார்க்கலாங்களா? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே தவறு தான். தமிழ் தேன் என்பது உருவகம், தேன் போன்ற தமிழ் என்பது உவமை. இங்கே ரெண்டுமே மாறி வந்திருக்கு, அதனால் இரண்டுமே தவறு. அடுத்து 13வது கேள்வியை பாருங்கள். சரியான வினாச்சொல் இடுக. இந்த தொடரில் சரியான வினாச்சொல்லை எடுத்து ஃபிட் பண்ணணும். நெல்லையப்பர் கோவில் உள்ளது, இங்கே என்ன சொல் வருங்க? இதெல்லாம் வந்து பேசிக்கான கொஷின் தான். விடையை பார்க்கலாங்களா? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது என்பதுதான் சரி. அடுத்து 14வது கேள்வி. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? இப்படி ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டை பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார். 15வது கேள்வி. தகலி இந்த சொல்லின் பொருள் என்ன? தகலி என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான விடை அகல் விளக்கு. தகலி அப்படின்னா அகல் விளக்கு. அடுத்து 16வது கேள்வி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளை கல். இந்த குறளில் வந்துள்ள அணி என்ன? இது வந்து ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளில் வந்திருக்கிற அணி என்னன்னு கேட்குறாங்க. என்ன அணின்னு கேட்குறாங்க. இதற்கான விடை ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி வந்திருக்கு. அடுத்து 17வது கேள்வி. கலைச்சொற்களை பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்திட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. குறிக்கோள் அப்படின்னா அப்ஜெக்டிவ், பொது உடைமைனா கம்யூனிசம், ஒப்புரவு நெறினா ரெசிப்ரோசிட்டி, நற்பண்புனா கோர்டெசி. இதுதான் கரெக்டு. 18வது கேள்வி. அறநெறிச்சாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? எத்தனை பாட்டு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அறநெறிச்சாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. இதற்கான விடை 225 பாட்டு இருக்குதுங்க. 225. அடுத்து 19வது கேள்வி. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று 1, பூதத்தாழ்வார் மாமல்லபுரத்தில் பிறந்தவர். கூற்று 2, இவர் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். இந்த ரெண்டில் எது சரின்னு கேட்குறாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். பூதத்தாழ்வார் மாமல்லபுரத்தில் பிறந்திருக்காரு. 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாவது திருவந்தாதியை பாடியிருக்காரு. இரண்டுமே சரிதான். 20வது கேள்வி. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை என்ன என்பதும் தமிழ் மரபு. இங்கே என்ன வருங்க? வறுமையை பிணின்னு சொல்லிட்டாங்க. அப்போ செல்வத்தை ஔடதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஔடதம் அப்படின்னா என்னங்க? மருந்துன்னு அர்த்தம். ஔடதம்னா மருந்து. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் சொல்வது தமிழ் மரபு. அப்போ ஔடதம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. 21வது கேள்வியை பாருங்க. வாழ்க்கை என்பது எதை குறிக்கோளாக கொண்டது? வாழ்க்கை என்பது எதை குறிக்கோளாக கொண்டது? இதற்கான விடை தொண்டு என்பது சரி. வாழ்க்கை என்பது தொண்டை குறிக்கோளாக கொண்டது. தொண்டுனா சேவை பண்ணுறது. அடுத்து 22வது கேள்வி, அருளோசை, அறிக அறிவியல் உள்ளிட்ட இதழ்களை நடத்தியவர் யார்? அருளோசை, அறிக அறிவியல் உள்ளிட்ட இதழ்களை நடத்தியவர் குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார். அடுத்து 23வது கேள்வி, நாரணன் எனப்படுபவர் யார்? நாரணன் எனப்படுபவர் யார்? இதற்கான விடை திருமால் என்பது சரி. நாரணன் அப்படிங்கிற ஒரு திருமால். 24வது கேள்வியை பாருங்க. பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் எது? பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் எது? இதற்கான விடை திருவெஃகா. திருவெஃகா. அடுத்து 25வது கேள்வி, ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அல்லது சொல்லோ அடுத்த பாடலுடைய முதலில் வருவது என்னன்னு கேட்குறாங்க. ஒரு பாட்டோட இறுதி எழுத்து அல்லது இறுதி சொல்லு அடுத்த பாட்டுக்கு முதல்ல வரும், அது என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை அந்தாதி என்பது சரி. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இயைபு அப்படிங்கிறது இறுதி எழுத்தோ இறுதி சொல்லோ ஒரே மாதிரி வந்தால் தான் இயைபு. அடுத்த பாட்டுக்கு முதல்ல வந்ததுன்னா அது அந்தாதி. அடுத்து 26வது கேள்வி, இன்பு கூட்டல் உருகு சேர்த்து எழுதுக. இன்பு கூட்டல் உருகு. இதற்கான விடை இன்புருகு என்பது சரி. இன்புருகு. 27வது கேள்வி, பொறுத்துக. அதாவது நம்ம திருவந்தாதி பாட்டில் பார்த்தோம் இல்லைங்களா, அதில் இருக்கிற கருத்தை பொருத்த சொல்லியிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? அன்பு என்பது தகழி, ஆர்வம் என்பது நெய், சிந்தை என்பது இடுதிரி, ஞானம் என்பது விளக்கு. இதுதான் சரி. அடுத்து 28வது கேள்வி, உலகம் உண்ண உண் உலகம் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? உலகம் சாப்பிடும் பொழுது நீ சாப்பிடு, உலகம் உடுத்தும் பொழுது நீயும் உடுத்திக்கொள் என்று கூறியவர். இதற்கான விடை பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து 29வது கேள்வி, கலைச்சொற்களை பொறுத்துக.
கலைச்சொற்களை பொறுத்துங்க பார்க்கலாம். இந்த கலைச்சொற்கள் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. விடையை பார்க்கலாமா? இங்கே இருக்கிறதே சரியாக தான் பொருத்தியிருக்காங்க. செல்வம் அப்படின்னா வெல்த், லட்சியம்னா ஆம்பிஷன், கடமை அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டி, வறுமைனா பாவர்ட்டி. இதுதான் ஆன்சர். 30வது கேள்வி, 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? இதற்கான விடை நாதமுனி. அடுத்து 31வது கேள்வி, வேறுபாடு அறிக. இந்த விலைனா என்ன, இந்த விலைனா என்ன, இந்த விலைனா என்ன? இதற்கான பொருள் வேறுபாடு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? இந்த விலை அப்படின்னா உண்டாக்குன்னு அர்த்தம். இந்த விலைனா விரும்புதல், இந்த விலைனா மதிப்பு, பொருளுடைய மதிப்பு. அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்து 32வது கேள்வி, முனைப்பாடியாரின் காலம் என்ன? அறநீதிச்சாரம் அப்படிங்கிற நூலை பாடினார் இல்லைங்களா, அவருடைய காலம் என்ன? இதற்கான விடை 13ஆம் நூற்றாண்டு, 13வது நூற்றாண்டு. அடுத்து 33வது கேள்வி, பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? விளை நிலம் என்பது இன்சொல், விதை என்பது ஈகை, கலை என்பது வன்சொல், உரம் என்பது உண்மை. இதுதான் ஆன்சர். 34வது கேள்வி, அறம் கூட்டல் கதிர் சேர்த்து எழுதுக. அறம் கூட்டல் கதிர் சேர்த்து எழுத வேண்டும். விடை அறக்கதிர் என்பது சரி. இக்கு என்பது புதுசாக உருவாகும், அறக்கதிர். அடுத்து 35வது கேள்வி, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எண்ணினே தப்புன பலவே. இந்த பாட்டு எந்த நூலில் இருக்குன்னு கேட்குறாங்க. செல்வத்து பயனே ஈதல், இந்த பாட்டு வரி எந்த நூலில் இருக்கிறது? இதற்கான விடை புறநானூரில் இருக்குதுங்க, புறநானூறு. அடுத்து 36வது கேள்வி, அந்தம் என்ற சொல்லின் பொருள் என்ன? அந்தம் என்ற சொல்லின் பொருள். இதற்கான விடை அந்தம்னா முடிவு, ஆதினா தொடக்கம். அந்தம் அப்படின்னா முடிவு. அடுத்து 37வது கேள்வி, எதிர்ச்சொற்களை பொறுத்துக. எதிர்ச்சொற்களை பொறுத்துங்க பார்க்கலாம். எல்லாமே சிம்பிளாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. விடையை பார்க்கலாங்களா? எளிதுனா அரிது, ஈதல்னா ஏற்றல், அந்நியர்னா உறவினர், இரவலர்னா புரவலர். இதுதான் எதிர்ச்சொல். அடுத்து 38வது கேள்வி, ஜென் என்ற ஜப்பானிய சொல்லின் பொருள் என்ன? ஜென் அப்படிங்கிறது ஒரு ஜப்பானிய சொல். இதனுடைய பொருள் தியானம் செய் என்பது சரி, தியானம் செய். 39வது கேள்வி, சுடர் ஆழியான் எனப்படுபவர் யார்?
சுடர் ஆழியான் எனப்படுபவர் யார்? இதற்கான விடை திருமால் என்பது சரிங்க, திருமால். 40வது கேள்வி, எது ஒரு நாட்டின் அரண் அன்று? எது ஒரு நாட்டுக்கு அரண் கிடையாது? திருக்குறள்லேருந்து கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா ஹைப்பு அப்படிங்கிறத யூடியூப் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க, மறக்காமல் அதையும் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எத்தனை கேள்விக்கு சரியான ஆன்சர் போட்டீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நாளைய தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு தமிழ் பகுதியிலிருந்து 9வது இயல் பகுதியிலிருந்து டெஸ்ட்டு. நன்றாக படித்துவிட்டு வாருங்கள். இதற்கான விடை பார்த்தீங்கன்னா வயல் என்பது ஒரு நாட்டின் அரண் அன்று, வயல் என்பது வராது. 41வது கேள்வி, வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. இந்த திருக்குறளில் வந்துள்ள அணி என்ன? இந்த திருக்குறளில் என்ன அணி வந்திருக்குன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை உவமை அணி வந்துள்ளது, உவமை அணி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டெஸ்ட்டு முடிஞ்சது. நாளைக்கு டெஸ்ட்டு 9வது இயல் பகுதியில் நடக்கும். நன்றாக படித்துவிட்டு வாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய வீடியோவில் சந்திப்போம். Thank you.